ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. இதிகாச புராணாபியாம் வேதம் சௌப பிரம்மேது விவேத் கல்பஸ்ருதா மாமயம் பிரதரிஷ்யதி. கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர் முனிசிம்யஸ்ய கவிதா வனச்சாரணக ஸ்ருண்வன் ராம கதாநாதம் கோணயாதி பராங்கதிம். வேதவேத்யே பதே புன்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராசேத சதாதி சாத்தாத் ராமாயணாத்மனா. அஞ்சனாநந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷமக்ஷகந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். மனோஜபம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம்பரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயுகமுத்யம் ஸ்ரீராமதூதம் சரசானமாமி. ஆஞ்சநேயம் அதிபாடலானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்னகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது தீப வழிபாடு. தீபத்தின் சுடரில் மகாலட்சுமியும் ஒளியில் சரஸ்வதியும் வெப்பத்தில் பார்வதியும் இருப்பதாக ஐதீகம். குத்துவிளக்கின் அடிபாகத்தில் பிரம்மாவும் நடுபாகத்தில் மகாவிஷ்ணுவும் மேல்பாகத்தில் சிவபெருமானும் உறைவதாக நம்பிக்கை. குத்துவிளக்கின் முப்பெரும் தேவியர் கலைமகள், அலைமகள், மலைமகள், இன்னும் சில சக்திகளும் குடிகொண்டிருக்கிறார்கள். தீபம் ஏற்றுவதால் உடல் ஆரோக்கியம், தனச்சேர்க்கை, நல்ல புத்தி ஏற்படும். மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் தீபமேற்றினால் பீடை விலகும். பஞ்சலோக விளக்கு தீபம் ஏற்றினால் தேவதை வசியம் ஏற்படும். வெள்ளி விளக்கினால் தீபமேற்ற மகாலட்சுமி அருள் கிட்டும். வெண்கல விளக்கினால் தீபமேற்ற ஆரோக்கியம் மேம்படும். இரும்பு விளக்கு சனி கிரக தோஷம் பீடை விலகும். பசு நெய் தீபமேற்ற செல்வ வளம், நினைத்தது கைகூடும். நல்லெண்ணெய் ஆரோக்கியம் கூடும். தேங்காய் வசீகரம் கூடும். இலுப்ப எண்ணெய் காரிய சித்தி ஏற்படும். விளக்கெண்ணெய் புகழ் கூடும். பஞ்சதீப எண்ணெய் அம்பாள் அருள் கிட்டும். கடலெண்ணெய் கடுகு எண்ணெயில் கடலெண்ணெய் கடுகு எண்ணெய் பாமாயில் இவை மனக்கவலை ஏற்படும், தொல்லை ஏற்படும். பொதுவாக காலையில் 6 to 7, மாலை 6 to 7 விளக்கு ஏற்றுவது கூடுதல் சிறப்பு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.